இயற்கை கையளவு இதயமே ஒவ்வோர் உயிர்க்கும். கையளவு உலகமாயின் படைத்தவன் உருவளவு. காற்றின் சலசலப்பு வேகம் ஏற்றத்தாழ்வே மூச்சு. கலகல கொட்டும் அருவி, சலசல பாடி ஓடும் ஆறு படைத்தவனின் உயிரோட்ட இரத்த ஓட்டமே. பசுமை நோயற்ற தூய்மையான உடலே. மாசு படிந்தது காடழிந்து நோயுற்றதாலே. மான் துள்ளல், மயில் அகவல், குயில் கூவல், சிங்கம் புலி, யானை பிளிரல் யாவும் உணர்ச்சி வெளிப்பாடே. சினம், புயல், சுனாமி, எரிமலையே. தினமும் ஓயாமல் மோதி பின் உள்வாங்கும் அலை. திங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாத நிலைப்பாடே. உயிரினங்கள் படைத்தவன் உடம்பிலே ஒட்டுண்ணிகள். உயிர்களின் சுழற்சியோ சிறு கால அளவே. யாவர்க்கும் பொதுவாம் இயற்கை உடம்பிலே யாவையும் தமக்கு தமக்கெனும் பேராசை. உறிஞ்சியது போதுமென நினையா உயிரினங்கள் உள்வாங்க முடியாம தளர்ந்து உதிருமே. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணமெனும் இறக்கும் வரை யாருக்கும் தோன்றாததே இயற்கை.